ஏ சேவைகளை சொன்ன பின்பு தம்முடைய சீசருடனே கூட கெதரோன் என்னும் மாற்றுக்கு அப்புறம் போனார் அங்கே ஒரு தோட்டம் இருந்தது அதிலே அவரும் அவருடைய சீசனும் பிரவேசித்தார்கள் தம்முடைய சீசருடனே கூட அடிக்கடி அங்கே போயிருந்தபடியினால் அவரை காட்டிக் கொடுக்கிற யூதாசும் அந்த இடத்தை அறிந்திருந்தான் யூதாஸ் போர் சேவகரின் கூட்டத்தையும் பிரதான ஆசாரியர் பரிசேயர் என்பவர்களால் அனுப்பப்பட்ட ஊழியக்காரரையும் கூட்டிக் கொண்டு பந்தங்களோடும் தீவட்டிகளோடும் ஆயுதங்களோடும் அவ்விடத்திற்கு வந்தார் இயேசு தமக்கு நேரிடப் போகிற எல்லாவற்றையும் அறிந்து எதிர்கொண்டு கொண்டு போய் அவர்களை நோக்கி யாரை தேடுகிறீர்கள் இயேசுவை தேடுகிறோம் அவரை காட்டிக் கொடுத்த யூதாசும் அவர்களுடனே கூட நின்றான் நான் தான் தான் என்றும் அவர் அவர்களிடத்தில் சொன்னவுடனே அவர்கள் பின்னிட்டு தரையிலே விழுந்தார்கள் அவர் மறுபடியும் அவர்களை நோக்கி யாரை தேடுகிறீர்கள் இயேசுவை நான் தான் என்று உங்களுக்கு சொன்னேனே என்னை தேடுகிறது உண்டானால் இவர்களை போக விடுங்கள் நீர் எனக்கு தந்தவர்களில் ஒருவனையும் நான் இழந்து போகவில்லை என்று அவர் சொல்லிய வசனம் நிறைவேறத்தக்கதாக இப்படி நடந்தது அப்பொழுது சீமன் பேதுரு தன்னிடத்தில் இருந்த பட்டயத்தை உருவி உறுதி ஆசாரியனுடைய என்று பெயர் உன் பட்டயத்தை உரையிலே போடு பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாதிருப்பேனோ அப்பொழுது போர் சேவகரும் ஆயிரம் போர் சேவகருக்கு தலைவனும் யூதருடைய ஊழியக்காரரும் இயேசுவை பிடித்து அவரை கட்டி முதலாவது அவரை அண்ணா என்பவன் இடத்திற்கு கொண்டு போனார்கள் அவன் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியனாகிய காய்பாவுக்கு மாமனாயிருந்தான் ஜனங்களுக்காக ஒரே மனுஷன் சாகிறது நலமாயிருக்கும் என்று யூதருக்கு ஆலோசனை சொன்னவன் இந்த காய்பாவே சீமன் பேதுருவும் வேறொரு சீசனும் இயேசுவுக்கு பின் சென்றார்கள் அந்த சீசன் பிரதான ஆசாரியனுக்கு அறிமுகமானவனாயிருந்ததினால் இயேசுவுடனே கூட பிரதான ஆசாரியனுடைய அறைமனுக்குள் பேதுரு வாசல் அருகே வெளியே நின்றான் அப்பொழுது பிரதான ஆசாரியனுக்கு அறிமுகமானவனாயிருந்த மற்ற சீசன் வெளியே வந்து வாசல் காக்கிறவர்களுடனே பேசி உள்ளே அழைத்து கொண்டு போனால் அப்பொழுது வாசல் காக்கிற வேலைக்காரி பேதருவை நோக்கி அந்த மனுஷனுடைய ஒருவன் அல்லவா அல்ல குளிர்காலமான படியினாலே ஊழியக்காரரும் சேவகரும் கரி நெருப்பு உண்டாக்கி நின்று குளிர் காய்ந்து கொண்டிருந்தார்கள் அவர்களுடனே கூட பேதருவும் நின்று குளிர் காய்ந்து கொண்டிருந்தான் பிரதான ஆசாரியன் இயேசுவனிடத்தில் அவருடைய சீசரை குறித்தும் போதகத்தை குறித்தும் விசாரித்தார் நான் வெளியரங்கமாய் உலகத்துடனே பேசினேன் ஜெப ஆலயங்களிலேயும் யூதர்கள் எல்லாம் கூடி வருகிற தேவாலயத்திலேயும் எப்பொழுதும் உபதேசித்தேன் அந்த நான் ஒன்றும் பேசவில்லை நீர் என்னிடத்தில் விசாரிக்க வேண்டியது என்ன நான் சொன்னவைகளை கேட்டவர்களிடத்தில் விசாரியும் நான் பேசினவைகளை அவர்கள் அறிந்திருக்கிறார்களே பிரதான ஆச்சாரியனுக்கு இப்படி உத்தரவு சொல்வது நான் தகாத பேசினது பேசினதுண்டானா தகாததை ஒப்புவே நான் தகுதியாய் பேசினேனே ஆகல் என்னையே நடிக்கிறாய் பின்பு அண்ணா என்பவன் பிரதான ஆசாரியனாகிய காய்பாவின் இடத்திற்கு அவரை கட்டுண்டவராக அனுப்பினார் சீமோன் பேதுரன் என்று குளிர் காய்ந்து கொண்டிருந்தான் அப்பொழுது சிலர் அவனை நோக்கி நீயும் அவனுடைய சீசரில் ஒருவன் அல்லவா என்றார்கள். அல்ல அல்ல நான் அவன் மறுதளித்தான் பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரரில் பேதுரு காதை வெட்டினவனுக்கு இனத்தான் ஆகிய ஒருவன் அவனை நோக்கி நான் உன்னை அவனுடனே கூட தோட்டத்திலே காணவில்லையா உடனே சேவல் கூவிற்று அவர்கள் காய்பாவின் இடத்திலிருந்து இயேசுவை தேசாதிபதியின் அரண்மனைக்கு கொண்டு போனார்கள் அப்பொழுது வெடியற் காலமாயிருந்தது தீட்டுப்படாமல் பஸ்காவை புசிக்கத்தக்கதாக அவர்கள் தேசாதிபதியின் அரண்மனைக்குள் பிரவேசியாதிருந்தார்கள் ஆதலால் பிலாத் அவனிடத்தில் வெளியே வந்து இந்த மனுஷன் மேல் என்ன குற்றம் சாட்டுகிறீர்கள் இவன் குற்றவாளியாயிராவிட்டால் இவனை உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்க மாட்டோம் இவனை நீங்களே கொண்டு போய் உங்கள் பிரமாணத்தின்படி நியாயம் தீருங்கள் ஒருவனையும் மரண செய்ய எங்களுக்கு அதிகாரம் இல்லை தாம் இந்த மரணமாய் மறிக்கப் போகிறார் என்பதை குறித்து இயேசு குறிப்பாய் சொல்லியிருந்த வார்த்தை நிறைவேறத்தக்கதாக இப்படி சொன்னார்கள் அப்பொழுது பிளாத்து மறுபடியும் அரண்மனைக்குள் பிரவேசித்து இயேசுவை அழைத்து நீ யூதருடைய ராஜாவா நீரா இப்படி சொல்லுகிறீரோ அல்லது மற்றவர்கள் என்னை குறித்து இப்படி உமக்கு சொன்னார்களோ நான் யூதனா உன் ஜனங்களும் பிரதான ஆசாரியரும் உன்னை என்னிடத்தில் ஒப்புக் கொடுத்தார்கள் நீ என்ன செய்தாய் என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியது என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதானால் நான் யூதரிடத்தில் ஒப்புக் கொடுக்கப்படாதபடிக்கு என் ஊழியக்காரர் போராடி இருப்பார்களே இப்படி இருக்க என் ராஜ்யம் இவ்விடத்திற்குரியதல்ல அப்படியானால் நீ ராஜாவா நீ சொல்லுகிறபடி நான் ராஜாதான் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தே எதற்காகவே இந்த உலகத்தில் வந்தே சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் சத்தியமாவது என்ன மறுபடியும் அவன் யூதர்களிடத்தில் வெளியே வந்து நான் அவனிடத்தில் ஒரு குற்றமும் காணேன் பஸ்கா பண்டிகையில் நான் உங்களுக்கு ஒருவனை விடுதலை பண்ணுகிற வழக்கம் உண்டே ஆகையால் யூதருடைய ராஜாவை நான் உங்களுக்காக விடுதலை பண்ண உங்களுக்கு மனதுண்டாள் எல்லோரும் மறுபடியும் சத்தமிட்டார்கள் அந்த பரவா செல்பவன் இருந்தார்